வணக்கம், இது இலங்கை படம் குறித்தல் ரெண்டாயிரத்தி பதிமூன்று சாதாரண தரத்தில் ஓ லெவல் எக்ஸாம்ல வந்த இலங்கை படம் குறித்தலுக்கான விடைகள். இந்த மாதிரி ஒரு படம் தான் உங்களுக்கு தருவாங்க. இதுல முதலாவதாக கேட்டிருந்தாங்க உங்களுக்கு ஜம்புகோலப்பட்டினம். ஜம்புகோலப்பட்டினத்தை தொடர்ந்து மன்னார். மன்னார் வந்து இலங்கையினுடைய வட மாகாணத்துல இருக்கிற ஒரு முக்கியமான மிக பழைய துறைமுகம். குருளுவாவி அனுராதபுரத்துல இருக்கிற மிக முக்கியமான ஒரு வாவி. புத்தளம், புத்தளத்தை தொடர்ந்து உங்களுக்கு சிலாபம் தெதுரோயாவுக்கு அண்மையில இருக்குது. இந்த தெதுரோயாவுக்கு மறுபெயர் வந்து கஜ்ர நதின்னு சொல்லுவாங்க. மினிப்பே அணை மகாவலி கங்கையில கட்டப்பட்டது. அதோடு சேர்ந்து மினிப்பே கால்வாயும் இருக்கும். இதை தொடர்ந்து காசத்தொட்டன்றது வந்து பொலனறுவை, பொலனறுவையில இருக்கிற ஒரு நகரம். மாத்தளை அலுவிகாரை மிக முக்கியமான ஒரு இடம் இது. வசவம் என்னும் காலத்துல இங்கேதான் திரிபிடாகம் எழுத்துரு பெற்றது. மிக முக்கியமான ஊர். களனி கங்கை கொழும்பு மாவட்டத்துல இருக்கிற மிக முக்கியமான நதி. கோட்டை ராசதானி இதை அண்மித்து தான் உருவாக்கப்பட்டது. தேவநகரன் சொல்ற தெவிநுகரையும் ஒரு மிக முக்கியமான துறைமுகம். தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.